உடுப்பியில் பழமையான கோவில்கள் அப்படின்னா சந்திரமௌலீஸ்வரர் கோவிலும் இன்னொருத்தர் அனந்த நாராயணன் கோவில் உண்டு. அதுதான், இது ரெண்டு தான் ரொம்ப பழைய கோவில்கள். உடுப்பி கிருஷ்ணனுடைய கோவில் மத்வாச்சாரியார் காலத்துக்கு அப்புறமாகத்தான் வந்தது. அந்த உடுப்பில தான் இவன் இருந்துருக்கான். மத்வாச்சாரியர் காலத்துக்கு அப்புறமா எத்தனையோ மகாத்மாக்கள் உண்டு அந்த சம்பிரதாயத்தில். வியாசராஜர், வாதிராஜர், இந்த மாதிரி பல பேர் உண்டு. அந்த மத்வ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் தான் நம்முடைய சுவாமி ராகவேந்திரர். இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய மகாத்மாக்கள் மத்வ சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். இந்த வியாசராஜர் காலத்தில் கனகதாசர் அப்படின்னு ஒரு பக்தர், ஒரு பெரிய போர் வீரன், பெரிய கடவுள் பக்தியெல்லாம் இல்லாமல் இருந்தவர். ஒரு ஸ்திதியில் ஒரு போரில் ரொம்ப அடிபட்டு அப்புறமா பகவானுடைய கிருப்பையினாலே உயிர் பிழைச்சதுனால அதன் பிறகு அவருக்கு ஒரு தெய்வ பக்தி வந்துடுத்து. நாஸ்தீகம்னு சொல்கிற அத்தனை பேரும் ஏதான ஒரு காலகட்டத்தில் சத்தியமாக தெய்வத்தை ஒத்துக்கொள்வார்கள். அது அவாய்ட் பண்ணவே முடியாது. கடைசி வரைக்கும் நாஸ்திகனாகவே இருந்து செத்தான்னு எவனுமே கிடையாது. வெளி உலகத்துக்கு வேணா நாஸ்திகன் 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 சொல்லுவாளே ஒழிய ரகசியமாக போய் பூஜை பண்ணிட்டு தான் இருப்பாள். நாஸ்திகன் அப்படின்னு சொல்கிறவர்களும் பார்த்தோம்னா கடவுள் இல்லை கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு கடவுளை சிந்தனை பண்ணுற கூட்டம் தான். சில சந்தர்ப்பங்களில் பார்த்தா ஆஸ்திகன் கூட சமயத்தில் தெய்வத்தை மறந்து போயிடுறான், நாஸ்திகன் மறக்கிறதே கிடையாது. ஏன்னா எப்பொழுதுமே நமக்கு பிடிச்சவர்களை நாம் நினைக்கிறத விட பிடிக்காதவர்களை நினச்சிட்டே இருப்போம். சொல்கிறோம், அவளை நினச்சாலே பத்திண்டு வருதுன்றோம் இல்லையா? அதனால் பெரிய ஆஸ்திகன் யார் அப்படின்னா கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற நாஸ்திகன் பெரிய ஆஸ்திகன். ஒரு ஸ்திதியில தான் இந்த கனகதாசர் பகவத் பக்தனா மாறிடுறார். வியாசராஜர் தன்னுடைய சிஷ்யனா அவரை ஏற்றுக்கிறார். மத்வ சம்பிரதாயத்தில் ஒருத்தர் ஸ்ரீமான் வியாசராஜர் அப்படின்னு. இந்த வியாசராஜர் தான் திரும்பவும் ராகவேந்திரராக நமக்காக வந்தார். குருராயர் அப்படின்றோம் இல்லையா? அந்த வியாசராஜருடைய சிஷ்யரா இந்த கனகதாசர் ஆயாச்சு. அப்போ ஒரு ஏகாதசி வர்றது. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருக்கிறது உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம பெரிய ஏகாதசி விரதம் இருக்கணும், இல்லாட்டி பிரதோஷ விரதம் நிறைய சொல்கிறா பாருங்களேன். அந்தந்த காலகட்டங்களில் விரதம் இருந்தால் உடம்புக்கு நல்லது. இன்றைக்கெல்லாம் நீங்கள் நிறைய டயட்டீஷியன்லாம் சொல்லுவாள், இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருக்கும் நல்லது. அது இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு சாப்பிட்டா நாளை காலை 6 மணி வரைக்கும் சாப்பிடாமல் இருங்கோ. அப்போ உடம்பு வந்து தேவையில்லாத நச்சுக்கள் உடம்புல இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வெளில தள்ளிடும், உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்வா. இப்போ அதுலேயே அவள் சொல்கிறா, வெறும் தண்ணீர் மட்டும் குடிங்கோ அப்படின்றா. சில பேர் சொல்கிறா, கடினமான ஆகாரங்கள் ஒரு நாள் சாப்பிடாமல் இருங்கோ. சில நாள் சொல்கிறா, சில நாள் வாழ்க்கையில் அட்லீஸ்ட் 5 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவையாவது, அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நிர்ஜலமாக இருங்கோ. அது நிர்ஜலம்னா பச்சை தண்ணி கூட பல்லில் படாமல் விரதமாக இருங்கோ அப்படின்னு சொல்கிறா. இது எல்லாமே சயின்டிஃபிக்கலி ரொம்ப நல்லதுன்னு இன்னைக்கு காலகட்டத்தில் சொல்லிட்டு இருக்கா. நம்மளுடைய சனாதன தர்மத்தில் நிறைய விரதங்கள் உண்டு. முக்கியமாக அந்த ஏகாதசி விரதம் அன்னைக்கு வந்து முக்கியமாக தானியங்கள்லாம் சாப்பிட மாட்டா, அரிசி தொடவே மாட்டார்கள். அப்போ ஆனால் கோவிலில் கைங்கரியம் பண்ணுறார்கள் இல்லையா, பகவானை சுமக்கிறவா, பகவானுக்கு கோவிலில் கைங்கரியம் பண்ணுறவாள்லாம் அவர்கள்லாம் அன்னைக்கு பால் பழம் இதெல்லாம் எடுத்துக்கலாம். பலகாரம்னு பேர். பலம்னா பலாகாரம்னு சொல்லுவோம், நம்ம பலகாரம்னு ஆக்கிட்டோம் அது. பலாகாரம் அப்படின்னா பலம்னா பழம், பழத்தையே ஆகாரமாக எடுத்துக்கிறது பலகாரம், அவ்வளோதான். சரியா? அந்த மாதிரி பழங்கள் மட்டும் சாப்பிடுவா, பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்றதெல்லாம் உண்டு. அதுவும் மத்வ சம்பிரதாயத்தில் ரொம்ப கடினமாக இந்த விரதங்கள்லாம் இருப்பார்கள். அப்போ ஒரு ஏகாதசி எல்லாருக்கும் வியாசராஜர் சிஷ்யாவை கூப்பிட்டு, பகவத் கைங்கரியம் பண்ணுறவாளை கூப்பிட்டு கொஞ்சம் பழம் கொடுத்துட்டு யாரும் இல்லாத இடமா போய் இருந்து இதை சாப்பிட்டுட்டு வந்துடுங்கோ கைங்கரியத்துக்கு, கோவிலில் வேலை இருக்கும் இல்லையா பண்ணுறதுக்குன்றார். ஏன் யாரும் இல்லாத இடம்னு சொல்கிறாருன்னா, எல்லாரும் விரதம் இருப்பா, இதை பார்த்தாச்சுன்னா அவ மனசு ஆசைப்படும், அவள் பெரிய உடல் உழைப்பு இருக்காது, இவர்களுக்கு உடல் உழைப்பு இருக்குது, அதனால் சொல்கிறார். எல்லாரும் போறார்கள், கைங்கரியம் பண்றவா எல்லாரும் போறார்கள். அந்த பழத்தை சாப்பிட்டாச்சு, கடகடன் வந்தாச்சு. இந்த கனகதாசர் போனவர் வரவே இல்லை. நேரம் ஆச்சு ஆச்சு ஆச்சு, ஒரு ஸ்திதியில அதே பழங்களை எடுத்துட்டு அப்படியே வந்துட்டார். வியாசராஜர் கேட்கிறார், என்னடா ஆச்சு, எவ்வளோ நேரம் கழிச்சு வரா, என்ன பழம் சாப்பிடாம என்ன வந்தாய்? குருநாதா, உங்க வாக்கியத்தை என்னால் ஃபாலோ பண்ண முடியல, மன்னிச்சிடுங்க. என்னடா ஆச்சு, நீங்கள் என்ன சொன்னீள்? யாரும் இல்லாத இடமா பார்த்து பழம் சாப்பிட்டுட்டு வான்னு சொன்னேன், அதுக்கு என்ன கஷ்டம் உனக்கு? நான் என்ன பண்ணட்டும் குருநாதா, நான் வந்து சரி யாரும் இல்லாத ஒரு இடம்னு சொல்லி ஒரு மரத்தடி கீழே போய் உட்காந்து சாப்பிடலாம்னு உட்காந்து, மரத்துக்குள்ளேருந்து ஒரு சப்தம் வர்றது, இங்க நான் இருக்கேன்னு சொல்லி.
பார்த்தா இந்த உடுப்பி கிருஷ்ணன் தெரிகிறான் குருநாதா. சரின்னு சொல்லிட்டு குளத்தங்கரைக்கு போனேன். குளத்தங்கரையில் உக்காந்துட்டு ஆள் இல்லை யாரும், மத்தியான வெயில்னு சொல்லிட்டு குளத்தங்கரையில் உட்காந்து சாப்பிட போனால் தண்ணிக்குள்ளே இருந்து இங்கே நான் இருக்கேன்னு ஒரு சப்தம் வர்றது. அதுக்குள்ளே இருந்து அவன் வரான். சரின்னு சொல்லிட்டு மடத்தினுடைய சுவர் இருக்கே, அந்த சுவத்துக்கு அந்த பக்கமாக உட்காந்து சாப்பிடலாம், யாரும் இல்லைன்னு சொல்லி போனால் சுவத்திலேருந்து வெளில வந்து இங்கே நான் இருக்கேன்றான். மரத்துக்குள்ளேருந்து வரான், தண்ணிக்குள்ளேருந்து வரான், சுவற்றிற்குள்ளேருந்து வரான். குருநாதா, அவன் இல்லாத இடம் ஏதான ஒன்று சொல்லுங்கோ, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன். அவன் எல்லா இடத்துலையும் இருக்கான் குருநாதா. சரின்னு சொல்லி வெட்ட வழி மைதானத்தில் போய் சாப்பிடலாம்னு போனால் பூமியிலிருந்து வெளில வரான். நான் என்ன பண்ணட்டும் குருநாதா? காற்றுல அவன் இருக்கிறது எனக்கு தெரியறது. மரம், செடி, கொடி, ஆகாசம், பூமி, காற்று, தண்ணீர், அவன் இல்லாத பொருள் இல்லையே குருநாதா. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் பகவான் இருக்கான், குடிக்கிற தண்ணியில் பகவான் இருக்கான், வாயில போட்டு மெல்லக்கூடிய வெற்றிலையில பகவான் இருக்கான், எதுல இல்லை? அப்ப இந்த வியாசராஜர் எழுந்து வந்து ஆலிங்கனம் பண்ணிட்டாராம். எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்தார். அவன் எவ்வளோ வசதி பாருங்க. ஏன்னா மடத்தில் இருக்க பல பேருக்கு இவரை பிடிக்கலை. இவன் என்ன பெருசாக ரொம்ப தான் நல்லவன் மாதிரி கொண்டாடின்னு இருக்கார் குருநாதன் பொறாமை. ஆனால் நீ இத்தனை பேருக்கும் புரிய வைக்கிறதுக்காக குருநாதர் இதை சொல்ல, அவர் காற்றிலும் பூமியிலும் மரத்திலும் தண்ணீரிலும், ஏன் அவர் கையில் வச்சுட்டு இருந்த பழத்திலும் கிருஷ்ணன் அனுபவிச்சுட்டார். எங்கெங்கு காணினும் சக்தி அடா. நம்ம போட்டுக்கிற செருப்பு அதுலேயும் பகவான் இருக்கான். நீங்கள் உடுத்திக்கிற துணி அதுலேயும் பகவான் இருக்கான். நம்ம கட்டிக்கிற வாட்சாக இருக்கட்டும், யூஸ் பண்ணுற மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள், நாம் அனுபவிக்கக்கூடிய பொருட்கள், பகவான் இல்லாமல் ஒரு இடம் கிடையாது. அதனால தான் பிரகலாதன் சொன்னான், தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். சத்தியம்.